Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் உங்களை தாங்கட்டும். எண்ணாகம புத்தகத்தில் 23:23, அது ரொம்ப டீட்டெயிலாக விளக்க முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திர சக்தியும் இல்லை. ஆண்டவர் அங்க ஒரு தெளிவுபடுத்துறார். பாலாக் என்ற ராஜன் பிலேயாம் என்ற ஒரு தீர்க்கதரிசி போய் அந்த மக்களை சபி என்று சொல்லும்போது, அவன் சபி என்ற வார்த்தைக்கு என்ன, அவங்களுக்கு தீங்கு செய், அவங்கள வந்து நேரடியாக சண்டை போட முடியாது, யுத்தம் பண்ண முடியாது, அவங்க ரொம்ப பயங்கரமான மக்கள், அவங்கள குறுக்கு வழிதான் அவங்களை வீழ்த்த வேணும் என்று சொல்லி அந்த பிலேயாம் இடத்திலே அவர் சொல்லுகிறார். அவர் போய் அந்த யாகங்களாம் செய்து குறியை ஏவி முன்னறிந்து அந்த ஆவியில் உலகத்திலே கடந்து போய் அவங்களுக்கு எப்படி தீங்கு செய்யலாம் என்று முற்படும் போது ஆண்டவர் அவர்கள் வழிபடுகிற இறைவன் அந்த பிலேயாம் தீர்க்கதரிசியோடு பேசி சொல்லுகிறார், யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திர சக்தியும் இல்லை. இந்த விஷயங்கள் இந்த உலகத்தை எத்தனை விஞ்ஞானங்கள் அறிவுகள் வளர்ந்தாலும் இன்னும் இந்த மாய மந்திரங்கள், தந்திரங்கள், குறி சூனியம் இப்படிப்பட்ட பிரச்சனையிலே கஷ்டத்திலே மாட்டிக்கொள்கிற ஒரு கூட்டம் உண்டு, அதுக்கு பயப்படுகிற கூட்டம் உண்டு. இன்னைக்கு ஆண்டு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க இறை மேல நம்பிக்கை உள்ள பக்தி உள்ள மக்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நீங்கள் மந்திரத்தை சூனியத்தை குறித்த ஒரு அச்சம் உங்களுக்கு வேண்டியதில்லை. அதுக்கு ஆண்டவர் பல பேர் வைக்கிறார். சங்கீதம் 91 நீங்க 13 படிச்சுன்னா, வலு சர்ப்பத்தையும் பால சிங்கத்தையும் அதை நம்ம கொல்லவும் அழிக்க வருகிற ஒரு மிருகத்தின் பேரை சொல்லுகிறார், தீய சக்திகளை சொல்லுகிறார். இது கண்ணுக்கு தெரியாத அசுத்த ஆவிகளை ஏவி அதை கூப்பிட்டு அசுத்த ஆவிகளை ஒரு மனுஷன் பேரை சொல்லி ஒரு உடலை காண்பித்து இந்த ஆளை இந்த மாதிரி தீங்கு செய்ய வேண்டும் என்று ஆவிகளை அழைத்து ஆவியின் வழிபாடை செய்வதற்கு பேர் தான் பில்லி சூனியம், மந்திரம், ஏவுதல். இது வந்து இப்ப இல்ல, உலகத்தில் எல்லா நாடும் வளர்ந்த நாடுகளிலும் இருக்கிறது. அது மந்திர சூனியங்கள் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது. அதுக்கு அடிமை ஆக்கப்பட்ட மக்கள் உண்டு. இப்போ ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசனையே இந்த யார் வருவான் என்று கணிக்கிற அந்த அதுக்கு வேற குறி சொல்லுதல். இவர்கள் இப்படிதான் இருப்பார்கள், இவர் தான் அரசன் ஆகுவார்கள். எத்தனையோ பேர் எத்தனையோ காரியம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழக முதல்வர் கூட அவர் வரமாட்டார் அப்படிலாம் ஒரு குறி மேடையெல்லாம் ஆடி சொன்னார்கள். அது ஒரு சில குறியை கணித்து சொல்லுகிற இந்த கிரிக்கெட்ல இந்த ஃபுட்பால்ல அக்டோபஸ் கூட என்ன பண்ணா அது வந்து கணிக்கிறது. அப்படி இது ஒரு உலகத்திலே பழக்கமான ஒரு விஷயங்கள் தான். இதுல நம்புகிறவர்களும் உண்டு, நம்பாமல் போகிறவர்களும் உண்டு. ஆனால் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இருளின் அதிகாரம், இதுக்கு இன்னொரு பேர் பைபிள் சொல்லுது இருளின் அதிகாரம். இருளிலே நடக்கக்கூடிய அந்தரங்க அந்த அனாமிஷமான சொல்றாங்க இல்லையா, அந்த ஆவிகளுடைய உலகம் இது. தேவ மக்களை எப்படிப்பட்ட சிக்கல் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ராத்திரி நல்லாவே தூக்கம் வராது, ஒரே பயமா இருக்கும், நடுக்கமா இருக்கும், மரண பயம் இருக்கும், தற்கொலை பயம் இருக்கும், இல்லைன்னா கெட்ட கெட்ட சொப்பனங்கள் வரும், இச்சையான சொப்பனங்கள் வரும், மரண பயம் வரும், ரத்தத்தை கண்ட மாதிரி வரும். இதெல்லாம் அந்த பிசாசு அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் அது எழும்பும் போது அவர்கள் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள். அப்போ இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இஸ்ரவேல் மக்களுக்கு இவன் வருகிறான். தீமை செய்ய வரும்போது அந்த இடத்துல அந்த மந்திரமோ அந்த சூனியோ அந்த குறிகளோ அவங்களை குறித்த கணிப்போ அவனுக்கு மண்டையில எதுவுமே வரல. அப்பதான் கடவுள் அவனோட பேசுறார். யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லவில்லை, இஸ்ரவேலுக்கு விரோத மந்திரம் பேச சக்தி இல்லை. இன்னைக்கு நல்ல ஒரு கிறிஸ்தவனை எப்பேற்பட்ட பலமுள்ள மந்திரவாதியா இருந்தாலும் அவனை வீழ்த்தவோ தள்ளவோ முடியாது. ஏனென்றால் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா தீய வல்லமை விட அவர்கள் வழிபடுகிற அவர்களுக்குள் இருக்கிற இயேசு என்கிற தெய்வம் அவர் பெரியவராயிருக்கிறார். எத்தனையோ அற்புத சாட்சிகளை நம்ம கேட்டிருக்கிறோம். மந்திரம் வைத்து சூனிய வைத்து அதை திருப்பி அவர்களை அடித்து அவங்களை சேதப்படுத்தி. கர்த்தருடைய மக்களே, அங்கே ஏசாயா 54ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனம் இப்படி சொல்லுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காம. சகரியாவில 2வது சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். ஆண்டவரை வழிபடுகிற நம்புகிற மக்களுக்கு தேவன் சொல்லுகிற அற்புதமான, ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி போன்ற காலங்கள் உங்களுக்குள்ள ஒரு அச்சமும் இல்லை தீய சக்தியினுடைய சேட்டைகள் விபத்துகள் நஷ்டங்கள் ஒருவேளை இருக்கலாம். இன்னைக்கு தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை ஒன்று, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லும் இஸ்ரவேலுக்கு விரோத மந்திர சக்தியும் பலிக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை நம்புகிறவர்களுக்கு, அவரை வழிபடுகிறவர்களுக்கு, அவரை தேடுகிறவர்களுக்கு தேவனே அனலாயிருப்பார், அக்கினியா இருப்பார். அந்த ஆவிகள் அவளை தொடாபடி காப்பார். ஒருவேளை இந்த பயத்தோட நடுக்கத்தோடு இருந்தா சின்ன ஜெபம் பண்ணு. இயேசுவே, என் ஆவியே உன் கரத்தை ஒப்பு கொடுக்கிறேன், என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன், என் தொழிலை ஒப்பு கொடுக்கிறேன், என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். இப்படிப்பட்ட தீய வல்லமையிலிருந்து எங்களை விடுவித்து காத்தருளும். நீ மனதுருகி அந்த விஷயங்களை சொல்லும் போது அப்படிப்பட்ட மந்திரமோ தந்திரமோ சூனியமோ உங்களுக்கு முன்பாக வந்தாலும் அது தோற்று போகும். அந்த ஆவிகள் திரும்பி ஓடும். யார் அதை ஏவி விடுகிறார்களோ, யார் அந்த ஆவிகளுக்கு பலன் கொடுத்து சக்தி கொடுத்து அதுக்கு ஆகாரத்தை கொடுத்து உங்க பேரை உச்சரித்து உங்களுக்கு விரோதமாய் அனுப்பினாலும் அது எப்படிப்பட்ட சக்தி உள்ள அது பிசாசுடைய வல்லமையா இருந்தாலும் கர்த்தர் சொல்கிறார், அது ஒன்றும் வாய்க்காது. அப்படிப்பட்ட அற்புதம். அதுதான் யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லவில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திர சக்தி இல்லை. இந்த எண்ணாகமம் 23:23 வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதித்து சத்துருடைய வல்லமைக்கு விலக்கி உங்களை காப்பாராக. God bless you. God bless you.